அனைவருக்கும் வணக்கம். ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் அடுத்தவரை தலை குனிய வைப்பதை விட நீ தலை குனிந்து போவது தவறே இல்லை என்றார் Mahatma Gandhi. உள்ளொன்று வைத்து வெளியில் வேறு விதமாக காட்டிக்கொள்பவர்கள் இன்று எல்லா தரப்பிலும் இருக்கிறார்கள். தங்களை தற்காத்துக் கொள்வதாக நினைத்து பலர் பொய்யாகவே வாழ்கிறார்கள். நண்பர்களுக்கு இடையில் மட்டும் என்றில்லை, பெற்றோர், குழந்தை, கணவன், மனைவி என்று ஒவ்வொரு உறவிலும் பொய்கள் மிகுந்துவிட்டன. பெரும்பாலான நேரங்களில் கடைபிடிக்க முடியாத பக்குவமற்ற சில சட்டத்திட்டங்கள் மனிதனை திசை மாற்றும். ஒழுக்கம் பற்றிய அர்த்தமற்ற விதிமுறைகள் சவாலாக இருக்கும். தான் சுதந்திரமாக இயங்குவதற்கு போதிய வசதி இல்லை என்று அவன் கருதும் நேரத்தில் ஏமாற்றும் எண்ணம் தலை தூக்குகிறது. அதற்காக வேறு யார் மீதோ பழி போட்டு துரோகம் செய்யலாம் என்று நான் சொல்லவில்லை. தொடர்ந்து உங்கள் இயல்பை மறைத்து வேறு விதமாக காட்டிக்கொள்ள எவ்வளவு சக்தி விரயமாகிறது. யார் யாரிடம் என்னென்ன சொன்னோம் என்று நினைவு வைத்துக் கொள்ள ஒவ்வொரு நிமிடமும் உள்ளே யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. இதில் வாழ்க்கையின் அற்புதமான தருணங்கள் எத்தனை எத்தனை வீணாகின்றன. அதே சமயம் உண்மையாக இருந்துவிட்டால் எது பற்றியும் கவலையின்றி அமைதியாக நிம்மதியாக இருக்கலாம். ஆகவே தனது துரோகம் தானாக தெரிய வந்தால் உங்களுக்கு துரோகம் செய்த நண்பர் அல்லது குடும்பத்தினர் அல்லது உறவினர் எவ்வளவு சிரித்து போவார் என்று யோசியுங்கள். உங்களால் அவருக்கு அதைவிட மிகப்பெரிய தண்டனை என்ன கொடுக்க முடியும்? நன்றி.